மாசம் வலி போயிட்டு நீங்க சாப்பாடை மாத்தணும். நீங்க சாப்பாடை மாத்தல ஒன்னும் நடக்க போறதில்ல. You must change your diet. வீட்டுல புளியே இருக்க கூடாது. முடியுமா சார்? புளி இல்லாம இருக்க முடியுமா வாழ்க்கையில?
முயற்சி பண்ணுங்க சார்.
முயற்சி பண்றீங்க, அந்த மாதிரிலாம் முடியாதுமா. அதே மாதிரி மூட்டு வலியும் நான் முயற்சி பண்ண அதுவும் சொல்லுவோம்.
நிறுத்திடுங்க சார், ஸ்டாப் பண்ண.
ஒண்ணு மாத்தணும், நிப்பாட்டுங்க. இது நான் தான் உங்களுக்கு மூட்டு வலி, அலோக மாதிரி புளி, பருப்பு. அதுக்கு வந்து ஃபுட் கிளாஸ் வேணாம் சார். நான் சமைச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. நானே சமைப்பேன் சார். கோயம்புத்தூர்ல கிளாஸ் கொடுப்பேன் சார். 300 பேர் நான் சமைச்சு போடுறேன் எல்லாருக்கும். அது ஒரு டீ பண்ண சார். இங்கே போது நம்ம என்ன பண்ண, நான் ஆள் வரல, நான் வரல கிளாஸ். சரிங்களா? ஓகே, எல்லாருக்கும் வான் கொடுத்தாச்சு. நாளைக்கு வந்தாக்கா இன்னும் பவரான வான் கொடுப்பேன், வெள்ளை வான். நாளைக்கு வந்து இன்னும் பவரான வான், வெள்ளை வான் கொடுப்பேன். நாளைக்கு வந்தா எது கிடைக்கும்? இன்னைக்கு ஒரு வாண்டு, நாளைக்கு 2 வாண்டு. ஓகே, முக்கியமா எல்லாமே கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட போறீங்க. திருப்பி வரும்போது அதே சேர்ல உட்காருங்க. சண்டை போடக்கூடாது. நான் தான் இங்க உட்கார்ந்தேன், நீ ஏன் வந்த? ஓகே சார், புரியுதுங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் முன்னுக்கு உட்கார போட வந்தீங்க. இவன் வருவான், என்னடா ஏன் இடம் போச்சுன்னு. இது மாதிரி தான் நீங்களே செய்கிற உங்களே பண்ணிக்கிறீங்க. ஓ, திருப்பி போவான். புரியுதுல? அதே மாதிரி நாளைக்கு வந்து எங்க நான் உட்காந்துக்கலாம். நாளைக்கு காலைல வந்து யாரு மொதல் வந்தாங்க மொதல் முன்னுக்கு உட்காந்துங்க, அவ்வளவுதான். நாளைக்கு நோ ப்ராப்ளம். அது திருப்பி நாளைக்கு ஒரு ரவுண்டு லஞ்ச் போது திருப்பி வந்து உட்காந்துக்கலாம். ஓகே சார், சரிங்களா? அந்த மாதிரி எல்லாரும் சக்தி கொள்ளுது. சக்தி கொள் எப்படி குடிக்கிறது? இப்படி இந்த வாண்ட் இப்படி கையில எப்படிங்க? மூணு கை, மூணு கை, மூணு பேரா இருக்கும். இப்படிங்க தமிழ் பேச சொன்ன தமிழ் சில வராது சார். இப்படிங்க, இப்படிங்க மேடம், இப்படி பிடிங்க, எடுங்க மேடம், இப்படி பிடிங்க, பிடிங்க சார். மூணாவது கை சார், எப்படி பண்றது? இப்படி பண்றீங்க, இப்படி பிடிங்க, இப்படி இப்படிதான் வாண்ட். அந்த மாதிரி எல்லாமே இப்படி பிடிக்கணும். வாண்ட இப்படி பிடிக்கணும், இப்படி நிக்கணும். வாண்ட் வந்து இப்படி பிடிக்கணும், நவரு இப்படி நவரணும். வாண்ட் எப்படி நவரணும்? இப்படி நவரணும். The wand must move that side, not inside. The wand must move this side. Madam, என்ன எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவ்வளவு சக்தி கொடுத்து வயிறை குணப்படுத்துங்க. 1 2 3 4 5 stop. 1 2 3. Madam madam இங்க இல்ல மேடம், இங்க சைட்ல பண்ணுங்க. சைட்ல மேடம், சைட்ல அந்த மேடம் அந்த சொல்லிக் கொடுங்க, அம்மா சொல்லிக் கொடுங்க. இப்படி வரணுமா? இப்படி அந்த பக்கம் அந்த மேடம், அந்த மேடம் பின்னால ஒரு மேடம் இருக்காங்க மேடம். அந்த மேடம் இப்படி இப்படி பண்ற, ஏன் இப்படி பண்றீங்க, இப்படி பண்றேன்னு. ஐயோ என்னடா மக்களுங்க
Side, side, side.
இப்படி பண்ணுங்க. ஐயா அதெல்லாம் வேணாம். இப்படிங்க
அப்படியே
பண்ணியாச்சா? சக்தி கோலு எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவ்வளவு சக்தி கொடுத்து வயிறை குணப்படுத்துங்க. 1 2 3 4 5 stop. 1 2 3 4 5. திருப்பி 1 2 3 4 5 ஸ்டாப் பண்ணுங்க. 1 2 3 4 5 அப்படியே பண்ணுங்க. அப்படியே பண்ண பண்ண உங்க பசினால கூட பசி கூட போயிடும். ஏன் பசிக்கு வந்து ஆசிட் வரும், சாப்பிடலாம்னு சொல்லணும். இப்படி பண்ண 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 உங்க ஆசிட்லாம் போயிட்டு கம்முன்னு செரிமானம் சரியா நடக்கும். 1 2 3 4 5 stop. 1 2 3 4 5. அந்த மேடம் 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 என்ன மேடம் சொல்லிக் கொடுங்க மேடம், சொல்லிக் கொடுங்க. இந்த ஓன் இப்படி பார்க்கணும், இப்படி இல்லை, இப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கணும், அங்க கையை வைங்க, எல்லாம் சொல்லிக் கொடுங்க. 1 2 3 4 5 1 2 3. எவ்வளவு நேரம் சேருமோ அந்த மாதிரி. அதாவது வயிறு குணப்படுத்த பிறகு செய்ய தேவையில்ல. சில பேருக்கு ஆசிட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், இன்னும் கூட செய்யணும். செய்ய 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 அந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸே காணாம போகிறோம். அடுத்த நாளைக்கு செய்வோம். நீங்க உங்களுக்கு செய்யுங்க. ஓகே மேடமா, நீங்க உங்களுக்கு செய்யுங்க. அப்புறம் சாயங்காலம் அடுத்தவங்க செய்யுங்க, வீட்டுக்காரங்க செய்யுங்க. ஓகே, 1 2 3 4 5 stop. 1 பண்ணி முடிச்சுட்டு சக்தி கோலு எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவ்வளவு சக்தி கொடுத்து வயிறு சக்கராவை சரி நிலப்படுத்துங்க. 3 வாட்டி தான். எப்படின்னா 1 2 3 4 5 ஸ்டாப். 1 2 3 4 ஊர்வலம். திருப்பி 1 2 3 4 5 1 2 3 4. திருப்பி 1 2 3 4 5 1 2 3 4. அவ்வளோ.
சரி பண்றது வந்து மூணே வாட்டி தான். குணப்படுறதுக்கு வந்து ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் நீங்க செய்ய செய்ய என்னைக்கு உங்களுக்கு ஃபீல் பண்ணிச்சோ வலி போச்சுன்னா அப்பயே நீங்க நிப்பாங்க. ஒரு 80% வந்த பிறகு நீங்க வந்து உங்க அந்த சக்கராவை சரி நிலைப்படுத்துங்க, ஜீரோவா போயிடும். ஓகேங்களா மேடம்? ஸோ நீங்க போறீங்க வெளியே என்ன ஆகணுமோ நீங்க பண்ணலாம். ஓகே, தலைவலி வயிற்று வலி என்ன ஆகணும் நீங்க பண்ணலாம். ஓகே, மணி இப்போ வந்து 1:28 ஆச்சு. Any questions? போடுறேன் மேடம். இருக்கா மேடம்? சார், எத்தனை ஆம்பளை இருக்கீங்க? என்னைக்காச்சும் நீங்க ஏன்டா ஆம்பளை நினைச்சிருக்கீங்களா?
நிறைய நினைக்கிறாங்க.
இல்ல நிறைய வராங்க சார், என்னைக்கு வராங்க. ஆம்பளை நான் சிங்கக்குட்டி, நான் ஏன் நினைக்கிறோம்? ஏய், ஒண்ணும் கிடையாது. அந்த ஆம்பளை மாதிரி உட்காந்துருக்க பொம்பளை சொல்லுவாங்க, ஆம்பளை வந்து அதிகம் பாவம் அந்த மாதிரி எனக்குமே வராது சார்.
ரெண்டு மாறிடுச்சு சார்.
இல்ல இப்ப சார் கொஞ்சம் மாறி வருது, ரொம்ப மாற சார், கொஞ்சம் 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 வருது.
கொஞ்சம் வருது.
தமிழ் படம் பார்த்து பார்த்து சார், வெள்ளைக்கார படம் பார்த்து பார்த்து மாறி வராங்க. ஆனா அந்த காலத்துல வந்து ஏண்டா உங்களை செத்து போலாமே திருப்பதி அந்த மாதிரி திங்க் பண்ணும் போது சார் உங்க மைண்ட் வந்து அதை பிளான் பண்ணிருச்சு. மூட்டு வலிக்கும், ஹார்ட் வேலை செய்யாது. எத்தனை வாட்டி நினைச்சிருப்பேன் செத்து போகணும்னு? எத்தனை பேர் நினைச்சிருப்பேன்? நிறைய வாட்டினா ஒரு மாசம் எத்தனை வாட்டி?
ஒன் டே வந்து 10 டைம்ஸ்.
10 டைம் நினைப்பாங்க, ஏன்டா செத்து போலாமா இந்த மாதிரி இந்த வாழ்க்கை தேவையான உட்காந்துருக்கீங்க. என்ன நடக்கும்? என்ன நடக்கும் மேடம்? மாறுங்க, மாறுங்க. இந்த ப்ராப்ளம் நான் மாட்டியாச்சு. நான் 3 பொட்டை பிள்ளை பார்த்துட்டேன். என்ன பண்ணணும் அந்த பொட்டை பிள்ளைய திங்க் பண்ணுங்க மேடம். ஏன்டா பிள்ளை பார்த்தேன், ஏன்டா திங்க் பண்ணாங்க. 3 ஆம்பளை பார்த்தவன் ஏன்டா ஆம்பளை அவங்க தான் ஒரு பொட்டை பிள்ளை கடுப்புல இருந்துருக்காங்க. உண்மையில சார் எல்லாமே மாறும் திங்க் பண்ணுங்க. யார் ஆன்சர் கொடுக்க போறது? ஒண்ணும் மாற போறதில்ல. சரி, ஒரு பொம்பளை பிள்ளை நீங்க என்ன பண்ணணும், என்ன மாறும், இந்த மாதிரி பிளான் பண்ணி செய்யுங்க சார். நீங்க ரொம்ப என்ன பண்றது, என்னது பண்றது?
சைவ சமையல்
அப்படியா?
மட்டன் சிக்கன் எல்லாம் சாப்பிடுவோம்.
எனக்கு போட சாப்பிடுறதா?
சாப்பிட்றாங்க சாமி. ஆனால் நாங்கள் சைவ சமயத்தில் ஈடுபாடு இருக்கிறதுனால.
சாப்பிடுங்க. அப்புறம் கிடைக்குது முடியுமா? கத்திங்க.
ஏன் முடியல? ஏன் முடியல? உங்க ஆத்மா ஏத்துக்கல. யார் ஏத்துக்கல? ஆத்மா. எந்த ஆத்மா டெஸ்ட் பண்ண வரீங்களோ வாங்க, இப்ப நான் டெஸ்ட் பண்றேன், வாங்க. என்ன சார் வாங்க ப்ரோ. நான் தான் கேட்கறேன், நான் தான் கூப்பிடுறேன் சார். எந்த ஆத்மாவுக்கு வாங்க, நான் தான் கேட்கறேன். நான் சொல்றீங்க. அவங்க நடக்கிறதே கஷ்டப்படுறாங்க சார், நடக்கிறதே கஷ்டப்படுறாங்க. போடுங்க, அந்த கை போடுங்க மேடம், பிச்சை கையை போடுங்க மேடம், நீங்க பிடிங்க மேடம், கையை மேல எடுங்க மேடம், நல்லா பிடிங்க மேடம். பொம்பளைங்க ரெண்டு கையா நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. ஓகே, நிப்பாட்டுங்களா? ஓகே, நிப்பாட்டு, நல்லா நிப்பாட்டுங்க. குட்டா குட். பிடிங்க, பிடிங்க மேடம், நல்லா பிடிங்க மேடம்.
அவங்களுக்கே காட்டுங்க.
நீங்க வாங்க சார், நீங்க வாங்க.
இல்ல, முத்துராஜ் மட்டும் காட்டுங்க, அப்பதான் அவங்களுக்கு தெரியும்.
ஆமா, நீங்க வந்து ஆந்திரா வாங்க. புடிங்க மேடம், புடிங்க. ப்ளீஸ் சார், நான் ஒண்ணு இங்க விற்க வரல. இல்ல சார், நான் ஒண்ணும் விற்க வரல, நீங்க போடுறத பார்க்க வரல. தெரியுமா சார்? எல்லாம் வரல. என் ஊர் பொம்பளை பார்க்கலையா சார்? எல்லா ஆத்மாவுக்கு பிடிக்காது சார், எல்லா ஆத்மாவுக்கு பிடிக்காது. மைண்டு தான். நல்லா பாட்டு, நல்லா பாட்டு, நல்லா பாட்டு. குட்டா, வெரி குட். ஓகே, பிடிங்க, பிடிங்க, பிடிங்க. சரியா? எவ்வளவு எவ்வளவு பிடிங்க அவ்வளோ எவ்வளவு இறங்குவாங்க. பம்பு மாதிரி ஓடுது. செஞ்சு வரல சார். என்ன சார், என்ன நான் படம் கம்மி நினைச்சீங்களா? ஒண்ணு பண்ண என்ன கோமாளி நினைச்சீங்களா சார்? நான் உட்காருங்க மேடம், நீங்க வாங்க சார். மேடம் வாங்க, வாங்க, வாங்க. இல்ல, நல்லா பிடிங்க. Very good. Okay sir, good.
புரியுது? நான் ஏன் ஆம்பளை பார்த்தா ஆம்பளை ஸ்ட்ராங்கா இருப்பாங்க சார். அதுக்கு தான் நான் ஆம்பளை கொஞ்சம் கூப்பிடலாம், பிரச்சனை இல்லை. சொல்லுங்க சார். ரெடியா சார்? ரெடியா? இது பண்ணுங்க சார், இது பண்ணுங்க சார். புரியல? இருங்க, பிடிங்க, பிடிங்க, பிடிங்க சார், பிடிங்க. உங்களுக்கு இது வேணுமா இது வேணுமா? உங்க சாய்ஸ். இது வேணும். அதாவது உங்க ஆத்மா நீங்களே ஏமாத்தாதீங்க சார். உங்க ஆத்மாவை நீங்களே ஏமாத்தாதீங்க. புரியுது சார்? அண்டர்ஸ்டாண்ட்? ரொம்ப சிம்பிள். இங்க நீங்க என்ன போட்டிருக்கீங்க? நீங்க என்ன போட்டிருக்கீங்க? வேற என்னமோ இருக்கே, கருப்பா இருக்குன்னு. மாலை. நீங்க வாங்க மேடம், வாங்க madam. Take put down everything madam. இந்த உத்தர மேல எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க வெளியே. எல்லாத்தையும் வெளியே. Put that.
ருத்ராட்ச மாலை
Close.
படிக்கும் ருத்ராட்சம் எல்லாம் படிக்கலைங்க கடவுள்.
Up. Up, close. Okay, okay. Good. Huh? Strong, huh? Strong, huh? Good. Hold it. Hold on. No problem, madam. Third time is okay. Take a look now. No, no. Take a look now. Hold on. Hold tight. Hold. Hold. Up. Right, right. Come on, hold. Good. Good. Now you hold that. Hold. Keep hold. Put it in. Ready, madam? என்ன மேடம்? என்ன ஓகே மேடம்? ஏன் down? Why? Your soul is not accepting this. Who is not accepting, madam? Your soul. You must do for your soul and you must do for your mind. For whom you must do? For your soul or your mind?
வாங்க மேடம். மேடம், நான் போயிட்டே இருக்கலாம் மேடம். இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் நல்லதை பண்ற சொன்னதை நான் பார்த்தேன். புரியுமா? புரியுங்க. நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா ஆமா மேடம். குட். ஓகே மேடம். என்ன புரியுது? எது ஒன்றும் புரியுமா? உங்க இஷ்டம் மேடம். ஒன்றும் ரெண்டு உங்க இஷ்டம் மேடம். இப்ப பாருங்க சார், நான் ஒன்றும் இங்க விற்க வரல. அண்டர்ஸ்டாண்ட் சார்? உணர்ச்சி நம்ம கொண்டு வர போறவங்களுக்கு உங்களால் ஏத்துனா ஏத்துங்க, ஏத்த நான் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளவுதான். நான் ஒண்ணும் விற்கல, நான் இதை மாத்தி விற்கல, இதுவும் நான் உங்களுக்கு வித்து கொடுக்கல, இதுவும் நான் உங்களுக்கு விற்கல, அப்படியே தான் கொடுக்க பார்க்கலாம். இதை பாருங்க, அதான் பாத்து நல்லா ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேடம் நல்லா பிடிங்க மேடம். ஒரு கை தான் மேடம், ரெண்டு கை என்ன ரெண்டு கை போடுமா? இன்னும் ஈஸியாக வரும். சரியா? இந்த பிடிங்க மேடம், பிடிங்க பிடிங்க, நல்லா பிடிங்க, நல்லா பிடிங்க. எப்படி தெரியுதா உங்களுக்கு? இதுக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? போகாது.
நாங்களும்
வாங்க, வை, நல்லா பிடி. எப்படிப்பா எப்படிப்பா? நீங்க வாங்க, நீங்க வாங்க, நல்லா வாங்க, வாங்க, எல்லாம் வாங்க, ஃபேஸ் பண்ணுங்க. ஒரு முக்கியமான ஜாமான் வச்சுக்காரு. ஐயா, நீ ஏன் அறுதி ஆகல? அந்த நேரம் இல்லை. நான் கூட புஷ் you. Good, strong boy. Okay, I'm going to put my hands up. Okay, okay, push, stop me, stop me. அதான் ஒரே வச்சு இதை பண்ணும்போது சார் தள்ளக்கூடாது. ஏன்னா அவங்க மூட்டை போய் விழுந்துரும். அப்படியே வச்சுட்டு கையை வச்சுட்டு லேசா இன்க்ரீஸ் பண்ண சொல்லுவாங்க. இன்க்ரீஸ் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு, இது பண்ணியா ஸ்டாப் பண்ணு. நல்லா ஓகே, குட். நல்லா ஒரு வச்சுக்கணும். ஓகே, இப்படி வாங்க சார். கையை போடுங்க. இங்க இருக்கு சார். இது வந்து ஸ்க்ரீன் சார். ஓகே, நல்லா பிடிங்க சார், நல்லா பிடிங்க. பாருங்க sir. Okay, very good. Okay sir, போதுமா? உங்களுக்கு கூட okay, good. Okay sir, நல்லா பிடிங்க. பாருங்க, கண் பாருங்க, பாருங்க, மூடுங்க. Sir, strong man, strong man. முடியுமா சார்? முடியுமா முடியாது? அப்படியே ஃபுல்லா கீழே. ரைட்டா சார்? நல்லா தெரியும் சார், நல்லா கொடுங்க சார்.
பாருங்க சார், நல்லா பாருங்க. காமிக்கலாம் சார்.
தங்கமா செம்பா என்னன்னு சொல்லுங்க சாமி, அது என்னன்னு சொல்லுங்க.
என்ன பாருங்க, என்ன
ஏங்க அது
என்னது என்ன யோகா? பாம்பு
இல்ல சாமி, அது தங்கமா இல்ல, அதை சொல்லுங்க.
செம்பு செம்பு
என்ன அதை சொல்லுங்க, விடல.
அது செம்பு.
சார். மெட்டீரியல் சம்பந்தப்படுத்தல, அந்த சிம்பிள். என்ன சிம்பிள் இது? பாம்பு. இது யார் கும்பிடுறா? ஆஷா யோகா.
ஈசா.
ஆஷா யோகா. என்ன யோகா சார்? இந்த யோகால போனாக்கா ஒரு கொடுத்துருவாங்க, ஒரு பாம்பு கொடுத்துருவாங்க. நீங்க அந்த பாம்பு போடுவீங்க. இப்ப என்ன பண்றோம் சார்? இந்த கூட்டத்தை ஒரு பாம்பு விட்டுருவோம் சார். என்ன ஆகும் சார்?
கிளாஸ் முடிஞ்ச
திடுமுடி கீழே ஊருக்கு என்ன போடுவீங்க சார் பாம்பு விட்டாங்க. இதெல்லாம் வந்து தாந்திரிக். என்ன சார்? என்ன சார் இது? தாந்திரிக். அப்புறம் என்ன சார்? மதுரை சார். இப்படி நீ மூடு, நல்லா போடு இல்லையா? நல்லா பிடிக்கும், பிடி. எவ்வளவு ஸ்ட்ராங்கா பிடிக்கிறோம் அவ்வளவு குறையும். நல்லா அப்படி ஒரு 2 நிமிஷம் கொடுப்பாங்க உங்களுக்கு. Please be careful what you wear on your body. Please be careful what you wear on your body. பாம்பு சண்டை போடுமா? என்ன நினைக்கிறேன்? என்ன கேரக்டர் பாரு, நான் அமுத்துறேன், நல்லா நீ குடிக்கிற பாரு. ஸோ திங்க் பண்ணி பாரு. Okay, right?
Ring வேற கோல்டு அது மாதிரி எதுவுமே வேண்டாம்.
No metal, no symbol. Symbol எங்கேருந்து சிம்பிள் எங்கேருந்து வந்துச்சு?
Metal no problem. Symbol company.
symbol, அந்த சிம்பிள் எங்கேருந்து வந்துச்சு? என்ன காரணம் அந்த சிம்பிள்? அந்த கனெக்ஷன் போற ஒரு இடத்துல இருக்கு சார். அந்த கனெக்ஷன் வந்து அவருக்கு ஒத்து வரல, அந்த பையனை ஒத்து வரல, கனெக்ஷன் ஒத்து வரல. எப்படி இந்த கையில உங்களுக்கு ஒத்து வரலையோ அதே மாதிரி தான் ஒத்து வரல. அண்டர்ஸ்டாண்ட்? உத்தரவு கொட்டை போடுறீங்க, அது எங்கேயோ ஒரு இடத்துல வந்திருக்கு. ஜபம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, சாமியார் கொடுத்துருப்பாங்க. உங்க ஆத்மாக்கு ஏற்க மாட்டேன். இந்த உத்தரவு யார் போடுறா? யார் போடுறா? எந்த சாமி கூப்பிடுறாங்க போடுவாங்க உத்தரவு கொட்டை? ஆத்மா ஒத்துக்குதா?
ஒத்துக்கல. ஆத்மா ஒத்துக்கல, அவ்வளவுதான். மைண்ட் ஒத்துக்குது. யார் ஒத்துக்கல மேடம்? மைண்ட். ஆத்மா ஒத்துக்குதா? இல்ல. உங்க ஆத்மா வந்து வேற மாதிரி ஒரு ஆத்மா, அது ஒத்துக்கலன்னா டிஃபிகல்ட், அவ்வளவுதான். வேற ஒண்ணு.
ஒரே டவுட் சார். அப்ப நம்ம ரிங்கை வந்துட்டு பாண்ட் வச்சு பண்ணிட்டு நம்ம போட முடியாது.
Symbol come from a connection.
Okay
Copper சாதாரண ரிங்ல ஒண்ணும் பிரச்சனை சார், சாதாரண ஒண்ணும் இல்ல ரிங்ல அந்த சிம்பிள் போடும்போது அங்கேருந்து இருக்கு சார். இது ஆஷா யோகாவோட சார். உங்க ஆத்மா ஒத்துக்க மாட்டேங்குது. சொல்றது புரியுதா உங்களுக்கு? It's a connection that comes from something. சரி, எந்திரியா. இந்த பையன் என்ன பண்றான்? இங்க வந்து இந்தியாவோட பிளாக் போடுறான். என்ன பிளாக்? இந்தியா பிளாக் போடுறான். இவன் வந்து பிரேசில்ல நடந்து போறான். இங்க வந்து போறான் சார், பிரேசில். நீங்க என்ன பண்றீங்க? நீங்க என்ன பண்றீங்க? நீங்களும் இந்தியன் அவனை பாத்துறீங்க, என்ன பண்ணுவீங்க?
இந்தியா
என்ன பண்ணுவீங்க?
ஆச்சரியப்படுவோம் நம்மளோட
நேரா போயிட்டு ஹலோ என்னப்பா எங்க வந்திருக்க பேசுவேன். எதனால?
இந்தியன் போட்டு
பிளாக். இதே நேரத்துல இந்த பிளாக் போட்டு பாகிஸ்தான் போறான். எங்க போறான் சார்? என்ன நடக்கும்? 100 பேர் யாருமே ஓடுவான். உண்மையிலே அந்த சிம்பிள், அந்த சிம்பிள் இல்லைன்னா கண்டுக்க மாட்டாங்க. See how the symbol is connected to something. Understand sir? இவர் ஏன் அவர் பேசுறாருன்னா, அவர் வந்து பார்க்க தமிழமா இருக்கா, ஆனா இந்தியன் பிளாக் போட்டுருக்காரு. அதே நேரம் திமுக பிளாக் போட்டுருந்தாங்க, அது கருப்பு சகப்பு போட்டுருக்க, ஒயிட் ஒயிட் பிளாக் போட்டுருக்கீங்களா, அது போட்டா நீ நம்ம எங்க வந்திருக்க, உடனே தமிழ் பேச ஆரம்பிச்சிருவாரு. இதே இந்தியா பிளாக்னா தெரியாது, இவன் ஆந்திரா வந்திருப்பான், இந்தியா வந்திருப்பான், ஆனா இந்தியா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருப்பான் ஆட்டோமேட்டிக்கா. அண்டர்ஸ்டாண்ட்? ஆனா இதே பிளாக் வந்து இங்க நடந்தாக்கா யாரும் கண்டுக்க மாட்டாங்க, எல்லாமே இந்தியன் தானே. See how the symbol is connecting you to some energy. Understand sir? நல்லா புரியுதா? அதே மாதிரி தப்பான சிம்பிள் போட்டீங்க, தப்பான பிரச்சனை வரும். அந்த காலத்துல சார் இந்து மதம் சண்டை போட்டுதாங்க. யார சண்டை போட்டா? யார் சண்டை போட்டுதா சார்? யார் சண்டை போட்டுதா?
சைவம் சைவம் வைணவம்
Yes, Vaishnavite and Saiva were fighting. Super fighting. சாதாரண ஃபைட்டிங் இல்ல, ரொம்ப ஃபைட்டிங். இது எந்த படத்தை காமிச்சாங்க?
தசாவதாரம்.
தசாவதாரம். அவன் வந்து புடிச்சு அப்படியே விடுவாங்க, அப்படியே கோயிலே சிம்பிள் மாறிடுவாங்க. அந்த மாதிரி சண்டை நடந்திருக்கு அந்த காலத்துல. இந்த சண்டை ஏன் நின்னுச்சு?
அந்த சண்டை ஏன் நின்னுச்சு?
இங்கிலீஷ் பீரியட் வந்து.
Muslim came. Muslim came inside. They took over North India completely. எல்லா கோயிலும் உடைச்சாங்க, குத்துப் மினார் கட்டினாங்க, மோஸ்க் கட்டினாங்க. அதான் சண்டை. இல்லாட்டி திருப்பி சண்டை போட்டுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும். தெரியுமா சார்? ஹரராமா கிருஷ்ணாக்காரன் வந்து சிவன் கோயிலை கால் வைக்க மாட்டான். இன்னைக்கே நடக்குது, இன்னைக்கே நடக்குது. இந்த மாதிரி போட்டவன் சிவன் கோயில் கால் வைக்க, சிவன் கோயில் கும்பிடுறவன் அங்க போட மாட்டான், இங்க போடுறவன் இங்க போட மாட்டான், ரெண்டு கோயிலும் போக மாட்டான். இது எங்க கோயில, நாங்க வந்து விஷ்ணு கும்பிடுவேன், நான் சிவா கும்பிடுவேன். அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு சார் உள்ளுக்கே. ஏன் இந்த வேறுபாடு? இறைவன் அந்த மாதிரியா? இந்த மாதிரி எல்லாம் பார்த்து பார்க்கணும் சார். இதை திங்க் பண்ணி பாருங்க. ஓகே சார், இதோ ஒரு சிம்பிள் தான், இதோ ஒரு சிம்பிள் தான். I'm symbol of the Shiva போட்டுக்காரு பாத்தீங்களா? ஏன் ஒண்ணு போட்டிருக்கீங்க? ஏன் மூணு போடு?
மூணு தான் போட்டு, அது காலையில போட்டு
மூணு பாத்தீங்களா? இவர் போட்டிருக்காரு. நீ விஷ்ணு கோயில் போவியா நீ?
நீங்க திரு சிதம்பரம் நடராஜர் கோயில் பாத்தீங்கன்னா ரெண்டுமே இருக்கு.
ஒத்துமை ஆக்குறது போட்டிருக்காங்க சார்.
ஒரே ஒரே கண்ணுல பாக்கலாம் ரெண்டையும்.
சார், ஒத்துமை ஆக்க போட்டிருக்காங்க.
ஆமா,
ஆத்துங்க சார்.
பழமொழி கூட இருக்குதுங்க சார்.
நீங்க போய் வரலாறு பார்த்தாக்கா அது மொத மொத சிவன் கோயில் இருந்திருக்கும்.
பழமொழி அடையாளம்
அப்புறம் விஷ்ணு விஷ்ணு போட்டுருப்பாங்க.
பழமொழி இருக்குது இல்ல?
இதான் நடந்திருக்கும். We don't know what the story happened last time. Sivan கோயில் இருந்திருக்கும் ஆரம்பத்துல மேடம். அப்புறம் விஷ்ணுக்கு அந்த தெலுங்கால யார் கும்பிடுறாங்க?
Tirupati.
No, Vishnu. South Indian praying to Shiva. Telugu people Vishnu. அந்த மாதிரி எத்தனோ கோயில் எடுத்து மாத்திருக்காங்க சார் அந்த காலத்துல வரலாறு. We don't know the story. Understand? நீங்க பாருங்களேன், நீங்க எல்லாம் அந்த மாதிரி எழுத்து இருக்கும் சார். எழுத்துலாம் நீங்க போய் பாருங்க. அந்த தமிழ்நாட்டுல அந்த திருப்பதியில தமிழ் வார்த்தைங்க இருக்கும், தமிழ் வார்த்தைங்க இருக்கும் அங்கெல்லாம். அந்த மாதிரி அந்த காலம் நடக்கிற கதை உங்களுக்கு புரியும். Understand? Okay? அந்த மாதிரி ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். இதெல்லாம் சிம்பிள். அந்த சிம்பிள் வந்து ஒரு இடத்துக்கு கனெக்ட் பண்ணும். உங்க ஆத்மாவை பிடிக்குமா? இதுதான் டெஸ்ட். ஆத்மாவை பிடிச்சா இல்லைன்னு உங்க டெஸ்ட். அவ்வளவுதான். Okay madam.